வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி எப்படி வந்து மூலிகை மருத்துவம் மூலம் முழுமையான தீர்வுகள் நோய்களுக்கெல்லாம் தரலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது இப்போ எல்லாம் பருவகால மாற்றம், மழை குளிர்லாம் மாறி மாறி வருவதால் மக்களுக்கு வந்து பல உடல் தொந்தரவுகள்லாம் ஏற்படுது. அதாவது சளி, இருமல், அடுக்கு தும்மல், ஆஸ்துமா, மூக்கடைப்பு, ஒற்றை தலைவலி, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் ஆகியவெல்லாம் வந்து அதிகமாக ஏற்படுது. அதான் தீராத சளி தொந்தரவுகள், மூக்கில் வந்து நீர் ஒழுகுதல், இதெல்லாம் வந்து அதிகமாக காணப்படும். நம்ம சித்த மருத்துவத்தில் இதுக்கு நல்ல ஒரு தீர்வுகள்லாம் காணப்படுது. மூலிகை மருந்துகள் மூலம் பண்டைய காலம் முதலே நம்ம அம்மா பாட்டிகள் காலத்துலேருந்து இந்த வைத்தியம் வந்து ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான தன்மை உள்ளது. மேலும் இப்போல்லாம் வந்து மேன்மையுற்று மாத்திரை வடிவத்திலையும் சூரண வடிவத்திலையும் லேகியங்கள் பல மருந்துகள் வந்து நம்மளுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மருந்துகள் சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு வந்து நல்ல ஒரு வலிமையும் நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கிடைக்கிது. அதனால் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் துன்பத்திலிருந்து, அதாவது அந்த சளி பிரச்சனைகள், மூக்கடைப்பு, தொண்டைக்கட்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி இவற்றிலேருந்து விடுதலை பெறலாம். இதை வந்து நம்ம வந்து தகுந்த ஆலோசனை மூலமும் பெறலாம். இந்த மருந்துகள்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு பக்க விளைவுகள்லாம் எதுவும் ஏற்படாது. இது வந்து ஒரு இயற்கையோட சேர்ந்த நம்ம இயற்கை கொடுத்த ஒரு மருந்துகள் இதெல்லாம். இந்த இயற்கை மருத்துவம் வந்து நம்ம உணவு வடிவம் மூலமாக இஞ்சி பயன்படுத்துகிறது, அதுபோல் சீரகம், மிளகு, இதெல்லாம் கோழை அகற்றிகள் நல்லா ஒரு வெற்றிலை வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம வந்து சரிப்படுத்திக்கலாம். தூதுவளை, ஆடாதொடை, அறத்தை குடிநீர், சிற்றரத்தை, அது போலெல்லாம் இந்த மூலிகைகள்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு சளி தொந்தரவுகளையும் நீக்கி நுரையீரலை வந்து மேம்படுத்தும். நுரையீரல், சுவாச குழாய் இதில் வந்து சுருக்கங்கள் இதெல்லாம் சரி பண்ணும். மேலும் நம்ம வந்து மூச்சு பயிற்சிகள் செய்யும் பொழுது நல்லா உடலுக்கு ஒரு ஆற்றலை நல்லா பெறலாம். நம்ம உணவு எப்படி உடலுக்கு எடுத்துக்கொள்கிறோமோ அதுபோல் மூச்சு அந்த ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு ஒரு மிகவும் இன்றியமையாதது. நம்மளுக்கு உணவு எப்படி மூணு வேளையும் கரெக்டாக சாப்பிட்றோமோ அது போல் ஒரு மூச்சு பயிற்சி மூணு வேளை அப்படி செய்யும்போது உடல் வந்து நல்ல வலிமை பெறும். அதனால் நம்ம வந்து மூலிகை மருந்துகளை வந்து சாப்பிட்டு நல்ல ஒரு வலிமையும் மற்ற வியாதிகளையும் இது கூட இருக்கிற மற்ற வியாதிகளை வந்து நம்ம சரி பண்ணலாம். எனவே இந்த தேவைப்படுவோர் என்னிடம் தொடர்பு கொண்டு இதற்கு தகுந்த சிகிச்சையை வந்து மேற்கொள்ளலாம். அதனால் நோய் இயற்கையுடன் வாழ்வோம்.